வணக்கம் நாகராஜ்.
வணக்கம் சங்கர்.
2024 தேர்தல் நெருங்கிடுச்சு. எடப்பாடி ஊர் ஊரா போக ஆரம்பிச்சிட்டாரு. தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரா? என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அவருக்கு ஏதோ பண்ணணும்னு பண்ணுறாருங்க, அவ்வளோதான். மற்றபடி தேர்தல் பிரச்சாரம்லாம் ஆரம்பிச்சாரா இல்லையான்னு தெரியல. பட் அவர் ஒரு கட்சி நடத்துறாரு, ஒரு கட்சி பொதுச்செயலர் இருக்குது. எல்லாரும் வந்து ஒரு பக்கம் வந்து கூட்டம் வந்து அண்ணாமலை பக்கம் போயிட்டுருக்கு. இவர் என்ன பண்ணுறாருன்னு ஒரு கொஸ்டின் வர ஆரம்பிச்சு. ஏன்னா ஆட்சியில் திமுக இருக்குது, எதிர்கட்சியாக அதிமுக இருக்குது. ஆனால் வந்து களத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் நடந்து செல்வது, மக்களை பார்ப்பது வந்து பல பேருக்கு வந்து ஒரு கொஸ்டின்ஸ் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இவர் ஏதாவது பண்ணி ஆக வேண்டிய நிலமையில இருந்ததுனால இந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் ஊர் ஊராக போகிறாரு. அது ஒரு அரசியல் கட்சியில் ரொம்ப சாதாரண விஷயமா நான் பார்க்குறேன்.
கூட்டணி ஒன்றும் டிசைட் ஆகல, அதுக்குள்ள ஊர் ஊரா போக ஆரம்பிச்சிட்டாரு. கூட்டணி எதுவும் வரமாட்டாங்கன்னு நினைச்சிட்டாரு அவரு.
இல்லை, அவர் கூட கூட்டணி போகிறதுக்கு யாரும் தயாராக இல்லைங்க. அதாங்க உண்மை. அவரை நம்பி போகிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 2019 ஒரு மினி சட்டசபை தேர்தல் நடந்ததில் அதில் அவருக்கு தேவைப்பட்ட தேமுதிக 5 தொகுதிக்கு அன்றைக்கி தேமுதிக கூட்டணியில் வச்சுக்கிட்டார். 2021 துரத்தி விட்டார். கரெக்டாக 2021 19 21 தோத்துட்டு தோத்ததுக்கு காரணம் அதோட ஈரோடு கிழக்கு தோத்துட்டு இந்த 3 தேர்தல் தோத்ததுக்கு காரணம் வந்து BJP தான். BJP லாம் நாங்கள் வந்து ஜெயிச்சிருப்போம் அப்படின்னாரு.
சிறுபான்மையர் ஓட்டு கிடைக்கும்னு நினைச்சிருப்பாரு.
சிறுபான்மை என்றைக்குங்க ஓட்டு போட்டிருக்காங்க? நான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, சிறுபான்மையினர் ஓட்டு போட்டதே கிடையாதுங்க. எம்ஜிஆர் காலத்துலேயும் சிறுபான்மையர் வந்து டுவர்ட்ஸ் காங்கிரஸ் அண்டு DMK தாங்க. என்றைக்குமே அவங்க போட்டது கிடையாது. மைட் பி ஆன லீஸ்ட் சான்ஸ் ஒரு 1% 2% வந்திருப்பாங்க, அவ்வளோதாங்க.
ஏன் அப்புறமாட்டு அவர் சிறுபான்மை ஓட்டுக்காக எஸ்டிபி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு போய் கூட்டணி இருக்காங்க நினைக்கிறேன். எஸ்டிபிஐ மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ அதிகாரப்பூர்வமாக இருக்காங்க. மற்ற யாரையும் அவர் ஒன்றும் சேர்க்கலையே.
எஸ்டிபிஐ வந்து இந்தியாவிலே 3வது பெரிய கட்சி, Tamilnadu டிலே முதல் பெரிய கட்சி. எஸ்டிபிஐ இவங்களை கூட்டணி வச்சா 40 சீட்டில் எஸ்டிபிஐ இவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. அடப்போங்க, அந்த ஒரு சீட்டில் நிற்க வைக்க ஆள் கிடையாது எஸ்டிபிஐட்ட. அதாவது இந்த இஸ்லாமியர், இந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அது இருக்கிறதுல சின்ன கட்சி எஸ்டிபிஐ தான், 3வது சின்ன கட்சி. அவங்கள வச்சுக்கிட்டா என்ன, வச்சுக்கலன்னா என்ன?
அப்புறம் மற்ற கட்சிகள்லாம்
நீங்கள் பாருங்கள், பாமக கூட he showing traces only with either DMK or BJP. சரி, நான் BJP யோட பாமக கூட்டணி உறுதின்னு சொல்லலை, பட் he showing only.
ஆனால் நேற்று நடந்த மீட்டிங்கில் ஸ்டாலின் அது மாதிரி சொல்லிட்டார் போல தெரியுது.
என்னது?
திருமாவளவனோட நடந்த மீட்டிங்கில் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக நடத்துகிறோம், நாங்கள் கொள்கை கூட்டணி அளவுக்கு போயிட்டாராமே இவரோட திருமாவளவனோட அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஆமாம், அப்போது அவர் என்ன சொல்லிட்டாரு? இல்லை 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 இங்கே தான் வந்து ஸ்டாலின், இங்கே தான் ஸ்டாலின் என்ன ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா, பாமகவையும் விசிகாவையும் சேர்த்து ட்ராவல் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு விஷயத்த பார்க்குறாரு.
எங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டாராமே. இல்லையே, அப்படின்னு வந்து எங்கள் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு, நீ வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு அவரு.
ஃபுல்லாக அது கரெக்டு.
எங்க கூட்டணி ஃபுல்லாக ஆயிடுச்சு, மற்ற யாரும் எங்கள் கூட்டணிக்கு வராதீங்க, என் கதவை மூடிட்டோம் நாங்கள், எங்களுக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாரு மாதிரி தெரியுது.
அது இல்லை நான் சரி, அரசியல் இன்னைக்கு நடக்குது, அன்றைக்கி நடக்கலை, இன்னைக்கு பேசுறது நாளைக்கு நடக்கும்னு அவசியம் இல்லை. பட் our try பண்ணது அதுதான். மோஸ்ட்டாக I think பாமகவும் வந்து பாஜக பக்கம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
என்ன பாட்டாளி பக்கம் வேணா ட்ரை பண்ணாம நீங்க சொல்லலாம், ஆனா திமுக ட்ரை பண்ண மாதிரி தெரியலையே.
திமுக அந்த கூட்டணியை உடைக்கவே உடைக்காதுங்க. ஒரு ஆள், ஒரு சல்லி, ஒரு சின்ன கட்சி கூட அனுப்ப மாட்டாங்க திமுக.
காங்கிரஸ் எது கொடுத்தா வாங்கிப்பான்றீங்க, 3 கொடுத்தா போதுமா உங்களுக்கு?
3 தான், 3 கொடுத்தா 5 வந்து நிற்பாங்க.
ஏற்கனவே பெங்காலில் 2 தரம்ன்றதுக்கே அது பஞ்சாயத்து ஆயிடுச்சு, பிரிச்சுக்கிட்டாங்க.
ஆனால் ஒன்று, பெங்கால் என்ன பிரச்சனை,
பீகார்ல மொத்தமாக முடிஞ்சு போச்சு இன்னைக்கு.
பீகார் முடிஞ்சு போச்சு, பெங்கால் முடிஞ்சு போச்சு, பீகார் முடிஞ்சு போச்சு, பீகார் முடிஞ்சு போச்சு, டெல்லி முடிஞ்சு போச்சு, பஞ்சாப் முடிஞ்சு போச்சு, சத்தீஸ்கர் முடிஞ்சு போச்சு.
அதனால இப்போ Tamilnadu டில் என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க, 2ஓ 3ஓ.
அப்புறம் ஏன்னா சத்தீஸ்கரில் வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி காங்கிரஸ் தான். அப்புறம் காங்கிரஸ் கூட சின்ன சின்ன பார்ட்டி இருந்தாங்க தெரியுமா, அவங்களாம் கூட்டணி விட்டு வெளில வந்துட்டாங்க. அவங்களாம் வந்து நாங்கள்லாம் தனியாக நிற்க போகிறோம், எங்கள் ஓட்டை டெஸ்ட் பண்ண போகிறோம்னு நிற்கிறாங்க.
அதனால Tamilnadu டில் எது கொடுத்தாலும் வாங்கிப்போம், 3 கொடுத்தாலும் சரி 5 கொடுத்தாலும் சரி, ஏதோ ஒன்று.
Tamilnadu டில் அறிவாலய அடிமைகள் தாங்க இவங்கெல்லாம். எங்க காங்கிரஸ்காரங்க இவங்களாம் என்ன காங்கிரஸ்காரங்களா என்ன Tamilnadu டில் இருக்கிறவங்களாம்? DMK நில்லுனா நிற்பாங்க,
இங்கே 9 எம்பி 19 எம்எல்ஏ வச்சிருக்காங்க, சும்மா விட்டுலாங்க Tamilnadu டில்.
நில்லுனா நிற்பாங்க, நில்லுனா நிற்பாங்க. DMK உட்காருனா உட்காருவாங்க. பொம்மை பப்பட்டுன்னு சொல்லுவோம் தெரியுமா காங்கிரஸ். DMK எப்படி உட்காருனா அங்கே போ அப்படின்னா அங்கே போயிடுவாங்க, இங்கே வா அப்படின்னா இங்கே வருவாங்க. அவ்வளோதான் காங்கிரஸ் இங்கே Tamilnadu டில். 19 எம்எல்ஏ வச்சுருக்காங்க. அந்த 19 எம்எல்ஏவும் வந்து இந்த தேர்தலில் நடந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் தவிர வேறு எதுவும் இல்லை. அது எப்போவுமே மாறும், ஒரு ஒரு எலெக்ஷன்லேயும் மாறும். சரி, 200 150 200 சீட் வச்சிருந்த காங்கிரஸ் தானே இன்றைக்கி வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிறது கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
அப்படின்னா போன வாட்டி காங்கிரஸ்ல ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர்னு நம்ம ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு. இந்த வாட்டி இப்ப சொல்லலை, அதான் அப்படி சொல்றீங்க நீங்க. அதனால
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த வாட்டி ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவார் அவர். காங்கிரஸே சொல்லாது ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர். ஆனால் இன்னைக்கு ஸ்டாலின் தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லுவார். ஏன்னா ஸ்டாலினுக்கு வந்து தெரியும் ஆன்டி மோடி வே ஓட்டை எடுக்கணும் அப்படின்னா அவருக்கு ராகுல் காந்தி தான் ஃபேஸாக தேவை.
இல்லையே இந்தியா கூட்டணியில
இந்த இந்தியா கூட்டணியில் என்ன தெரியுமா தப்பு பண்ணாங்க, ராகுல் காந்தி தான் பிரதமர் கேண்டிடேட் சொல்லிட்டு இந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணி தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. கூட்டணி கூட யாரும் வந்திருக்க மாட்டா, இவங்க மட்டும் தனியாக நின்றுருக்கலாம். இப்போ காங்கிரஸ்க்கு என்ன தெரியுமா நிலைமை, நிறைய ஸ்டேட்டில் அவங்க தனியாக ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்காங்க.
இப்போ ஆக்சுவலாக யார் தான் தலைவராக இருக்காங்க அந்த கூட்டணியில? இந்திய கூட்டணியில
மல்லிகார்ஜுன கார்கே தான் இருக்காரு. பட் எப்படின்னா இப்போ மல்லிகார்ஜுன கார்கே வந்து பிரைம் மினிஸ்டர் சொன்னால் ஸ்டாலினால் ஒத்துக்க முடியுமா?
அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மல்லிகார்ஜுன கார்கே தான் பிஎம் கேண்டிடேட்னு இந்தி கூட்டணியில.
யார் அனௌன்ஸ் பண்ணா?
இப்போ அவர் தான் தலைவராக இருக்காரு.
அதெல்லாம் என்ன, அவர் தலைவராக இருந்தால் அவர் பிஎம் கேண்டிடேட் அவசியம் இல்லை.
இப்போ
எப்படிங்க தலைவராக இருந்தாலும் எப்படி ஏற்றுக்க முடியும்? அவர் கர்நாடகாக்காரர், கர்நாடகா காவேரி பிரச்சனை நமக்கு சால்வ் ஆச்சா?
அதெல்லாம் அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டாங்க ஸ்டாலின், அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார்.
காவேரி தண்ணி
இப்போ கூட தான் பிரச்சனை வந்தது, கர்நாடகா போயிட்டு வரலையா, எலெக்ஷன் ஜெயிச்சுன்னு போயிட்டு வந்தாரு. இப்போ கூட மேகதாது பிரச்சனை வந்தது, 1000 கோடி இருக்குன்னு சொன்னாங்க, நம்ம தலைவர் போயிட்டு வந்தாரு. அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. Tamilnadu மக்கள் அதை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க.
தெரியல. ஸோ அதெல்லாம் நடக்காது. எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தி அவர் காங்கிரஸே சொல்லணும்னாலும் இவர் சொல்லிடுவாருங்க, ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர்.
நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க, ராகுல் காந்தியே பிரைம் மினிஸ்டர் கூட நம்ம ஒத்துக்கிறாங்களே நம்ம Tamilnadu ல தான்.
Tamilnadu டில் ஒத்துக்கிறாங்க.
நீங்க மேகதாது கட்டுனா கட்டுங்க, இந்த பக்கம் கேரளால இருந்து இது என்ன சொல்லுவாங்க, அதை ஏற்றுனா ஏற்றுங்க, ஏற்றாம போங்க. கூட்டணியில் கம்யூனிஸ்ட் இருக்காங்க. மக்கள் அதை பத்தி கவலைப்படுறதே இல்லையே.
மக்கள் வந்து இந்த வாட்டி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மோடி வரப்போறான்ற விஷயத்துல ரொம்ப கிளியராக இருக்காங்க. மோடி வரப்போறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஓட்டை எப்படி இந்த பக்கம் மாற்றுறதுன்ற வேலையெல்லாம் அண்ணாமலை ஈடுபட்டு இருக்காரு. அதற்காக தான் அந்த நடைப்பயணம் போட்டிருக்காரு. அந்த நடைப்பயணத்துக்கு ஒரு போட்டியாக தான் எடப்பாடி வந்து சரி ஏதாவது நம்ம பண்ணி ஆகணும், கட்சி வச்சுன்னு கட்சி தலைவர் ஆகிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ உள்ள ஊர் ஊராக போகிறான்னு நினைக்கிறேன் நான் பர்சனலாக.
2019 நடந்த மாதிரி இந்த வாட்டி நடக்காதுன்றீங்களா? அப்ப 2019 39 39 ஒரே ஒரு கருவேப்பிலை குத்து மாதிரி ஒன்னே ஒன்று BJP எம்எஸ்சி இந்த பக்கம் ஜெயிச்சாங்க, கூட்டணி ஜெயிச்சாங்க.
2019
இந்த வாட்டி அப்படி இருக்காதுன்றீங்களா?
இல்லைங்க, அது பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஆனால் எல்லாரும் சொல்றதை பார்த்தீங்கன்னா திமுக 40க்கு 40 ஜெயிப்பான்னு சொல்றாங்களே.
சரி, கூட்டணி வந்து திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் இல்லையே இல்லை சொல்ல. பட் பாஜக வந்து இந்த 3 சைட் கண்டெஸ்ட் உள்ள தொகுதி வந்து 9 தொகுதி இருக்குது. இந்த 9 தொகுதியில் பாஜக எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறதுன்றதை பார்க்கணும். ஆனால் இந்த 9 தொகுதியில் பாஜக ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 சைடு கண்டெஸ்ட் வர்றதுனால ஒரு ஸ்ட்ராங்கான போட்டி இருக்கும்போது.
4 வருதுங்க, இன்னொருத்தர் வராரு முக்கியமா எங்கள் அண்ணன் வராரு.
யாருங்க யாருங்க யார்?
எங்கள் அண்ணனுங்க.
சீமானா?
ஆமாங்க, எங்கள் அண்ணன். அவரு
சீமானுக்கு எம்பி எலெக்ஷனுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க.
போன வாட்டி எவ்வளோ பர்சன்ட் வாங்கினாரு?
என்னது போன வாட்டி நீங்கள் பாருங்கள், எம்பி எலெக்ஷன் 7% வாங்கியிருக்காரு.
போன வாட்டி 7% வாங்கியிருக்காருங்க.
2021
அதே 7 7 6.5%, 1% ஏதாவது கம்மியாச்சுன்னு நினைக்கிறேன்.
கம்மியாச்சு. இப்போ அடுத்த எலெக்ஷனில் கம்மியாகும், 4% வந்துடுவார்.
கம்மியாச்சு.
இந்த கிராஃப் இப்படி தாங்க போகும். விஜயகாந்துக்கு பார்த்தீங்களா இப்படி பீக்காக போவோம், 3 எலெக்ஷன் மக்கள், அப்புறம் டெப்பு டெப்பு கீழே இறங்கிடும். அதே மாதிரி தான் இந்த எலெக்ஷனுக்கு சீமானுக்கு சம்மந்தமே கிடையாது. சீமானுக்கு எலெக்ஷனுக்குமே சம்மந்தம் கிடையாது, நாம் தமிழுக்கு எலெக்ஷனுக்குமே சம்மந்தம் கிடையாது.
ஆனால் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்களேங்க, 6.5% 7% சும்மா ஒன்றும் இல்லையே.
அது வேற விஷயம். அது என்ன தெரியுமாங்க, இந்த 18 வயசு பசங்க சும்மா ஓட்டு போட வருவாங்களா, அந்த யூடியூப்பை பார்த்துறது மக்களே அப்படின்னு வரும்போது இவங்க பார்த்து வந்து ஏதோ இவன் பெரிய ஆள் போலப்பா அப்படின்னு நினச்சிருது. அப்புறம் வந்து ஆக்சுவலி உண்மையிலே அண்ணாமலை ஆனியன் ஆனியன் சொல்லுவார்ல, அதை DMK ஆனியனு, சீமானு சின்ன வெங்காயம்.
தமிழ் தேசிய சின்னவங்கன்றீங்களா அப்ப நீங்க?
தமிழ் தேசியத்தை சின்ன வெங்காயம். தமிழ் தேசியத்தை இன்று தலை நோக்கி நிற்பது மோடி தான். மோடி அளவுக்கும் பாஜக அளவுக்கும் தமிழை பெருமைப்படுத்தி வேற எந்த கட்சி ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ 2024 BJP க்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
நல்ல வாய்ப்பு இருக்குது, பிரகாசமாக ஒரு 5லேருந்து 9 தொகுதி நல்ல வாய்ப்பு.
கூட்டணி
கூட்டணி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
எப்போ டிஸ்கஷன் ஆரம்பிக்குது?
ஓரிரு வாரத்தில் ராஜ்நாத் சிங் சென்னை வரார் போல, நம்ம கிடைக்கக்கூடிய தகவல் அதுலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டைன் will be தேமுதிகன்னு சொல்கிறாங்க.
யார் யாரெல்லாம் சேரோன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தேமுதிக, IJK, சின்ன சின்ன கட்சிகள் என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கோ, KK Selvakumar அவர் சேர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் நிறைய சேருங்க.
எதிர்கட்சியிலிருந்து சொல்கிறாங்க 39 பேர் தேடணுமே முதல்ல BJP யில் நிற்க வைக்கிறதுக்கு.
யார்
39 பேர் நிற்க வைக்கிறது தேடணுமாமே எதிர்கட்சியிலிருந்து சொல்கிறாங்க.
வர சொல்லுங்க, நான் வேணா சீட் யார் யாருக்கு என்னென்ன சீட்டு
அதுக்கே இப்போ தேடணும் நாங்கள் ஆளுங்களை, எப்படி BJP நிற்க வைப்பாங்க அப்படி
இங்கே பாருங்க. BJP தேடணும். ஏன் தேடணும்னா வந்து ஊழல் பண்ணாத, காசு திருடாத, வாரிசு இல்லாத, இந்த மாதிரி பல இல்லாத இல்லாத வச்சு தேடும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், அந்த 39 தொகுதியிலும் யார் ப்ராபபிள் கேண்டிடேட் ஒரு லிஸ்ட் ஆல்ரெடி ரெடியாக இருக்குது BJP கிட்ட. ஆல்ரெடி மத்திய தலைமையிடம் கடந்த முறை அண்ணாமலை சென்ற போது கொடுத்துட்டாருன்னு தான் நியூஸ்.
அப்படின்னா எங்களுக்கு 19 நிற்கிறாரோ 10நாலும் ராகுல் தான் நிற்பார் Tamilnadu டில்.
யார் அது?
10 சீட்டுன்னு கொடுத்தாலும் ராகுல் தான் நிற்கிறாங்க நிற்பார்.
கலைஞர் பேரன்கள் தான் நிற்பாங்க. இதுக்கு 3ல் 5 சீட் தாங்க கொடுக்க போகிறாங்க. 3ல் 5 சீட் கொடுக்க போகிறாங்க.
போன வாட்டி 9 சீட் கொடுத்துருந்தாங்க.
3லேருந்து
பாண்டிச்சேரி ஒன்று சேர்த்தா 10.
5 கொடுப்பாங்க. 3லேருந்து 5 கொடுத்து இந்த 5 சீட்லேயும் வந்து அழகிரி பையன், இந்த மாதிரி எல்லாரோட பசங்களும் ரெண்டாவது வாட்டி நின்றுருவாங்க. திருநாவுக்கரசு பையன் எல்லாம் நின்றுருவாங்க. திருப்பி உழைச்சவனுக்கு எதுவும் கிடைக்காது. கட்சி உடைய இந்த தேர்தலுக்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சி Tamilnadu டில் உடையும்.
கார்த்திக் சிதம்பரம் நிற்க மாட்டார் அப்போ
கொடுக்க மாட்டாங்க சீட்டு. கார்த்திக் சிதம்பரத்துக்கு கிடையாது, கரூர் நம்ம அக்காவுக்கும் கிடையாது,
ஜோதிமணி அவர்களுக்கு.
கிடையாது, அக்கா கிடையாது.
அவங்க மிகப்பெரிய பேச்சாளர். அவங்க தான் அடுத்த வாட்டி ஒரு லைன்ல இருக்காங்க. அவங்க காங்கிரஸ் தலைவராக வர போறாங்க Tamilnadu க்கு. அவங்கள வந்து நீங்க வந்து இல்லைன்னு சொல்ல வரீங்க.
2024 தேர்தலுக்கு அப்புறம் காங்கிரஸில் இருக்காங்களா பாருங்கள்,
கரூர் இந்த வாட்டி அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்றீங்க.
கொடுக்க மாட்டாங்க. அவங்களோட இம்பார்ட்டண்டான தூண் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போயிருக்காரு ஒரு இடத்துக்கு.
ராகுல் காந்தி தாங்க ஒரு பேக் போன் அவங்களுக்கு.
அவங்களோட
ராகுல் காந்தி ரொம்ப பிடித்த தலைவர்லாம் அவங்களும் ஒருத்தாங்க.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, எங்கேயோ போயிடுச்சு. ஏன்னா திமுகவுக்கு ஜோதிமணியை பிடிக்காது. எப்போ திமுக ஜோதிமணி பிடிக்கலையோ அதுக்கப்புறம் இதில் எதுவுமே கிடையாது.
ஆனால் திமுக தான் டிசைட் பண்ணணும் யார் யார் நிற்கணும் யார் நிற்க கூடாதுன்றது.
ஆமாம், யார் நீங்கள் எல்லாருமே திமுக தான் டிசைட் பண்ணோம். அழகிரி எங்கே உட்காரணும், எவ்வளோ நேரம் சாப்பிடணும், காங்கிரஸ் தலைமையில் எவ்வளோ நேரம் மீட்டிங் நடத்தணும், சோனியா காந்தியும் ராகுல் காந்தி யார் போய் மீட் பண்ணணும்,
அதனால தான் ஊருக்கு போயிட்டார் அவர் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அவ்வளோதான்.
காங்கிரஸ் மீட்டிங் நடக்குது, அவங்களே பார்த்துப்பாங்க, நம்ம ஆளுங்களே பார்த்துப்பாங்க, போதும், தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா?
நம்ம எதுக்கு போனோம் பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் சென்னைக்கு வந்தாங்க 1.5 மாதத்துக்கு முன்னாடி. அந்த மீட்டிங்கு நிறைய சீனியர் லீடர்ஸ்க்கு காலே பண்ணல. கரெக்ட்.
ம்.
நம்ம கிடைத்தக்கூடிய தகவல் DMK லேருந்து இவங்களை கூப்பிடுங்க, இவங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி லிஸ்ட்டு போச்சான்,
இப்போ போன வாட்டி 40, இந்த வாட்டி அதுவும் இருக்காதுன்றீங்க.
குறைஞ்சிரும்.
50, போன வாட்டி 50 நினைக்கிறேன், இந்த வாட்டி அது கூட
இந்த வாட்டி எதிர்கட்சி தலைவராகவே டிஃப்ரெண்ட்டாக வேறு யாராவது உட்காருவாங்க.
24. அப்போ பிப்ரவரி முதல் வாரத்தில் நமக்கு தெரிஞ்சிடும் யார் யார் எங்கே இருக்க நிற்க போகிறாங்க, களம் எப்படி இருக்க போகுது.
பிப்ரவரி செகண்ட் வீக்கில் எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆகும். நமக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆனோடனே உடனே பாஜக இன்ஃபேக்ட் என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த இன்னும் 2-3 நாட்கள் இந்த மாதம் இறுதிக்குள்ளே வந்து ஒரு ப்ராபபிள் கேண்டிடேட் லிஸ்ட் வந்து ஒன்று 150 பேர் 200 பேர் அனௌன்ஸ் பண்ணுவான்னு சொன்னாங்க. அது இன்னும் வரல, ஏன் தெரியல. அது வந்து அதில் Tamilnadu டில் 5 சீட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க.
Tamilnadu டில் யாரெல்லாம் நிற்பான்னு நினைக்கிறீங்க BJP பொறுத்த வரைக்கும் முக்கியமான?
காத்திருந்து பார்ப்போம், காத்திருந்து பார்ப்போம்.